ராஜ்நாத் சிங்கிற்கு ஐஸ் வைக்க திமுக செய்த காரியம் இப்போ தெரியுதா பாஜக பவர்? சமீபத்தில் நடந்த கலைஞர் 100 நாணய வெளியீட்டு விழா தமிழக அரசியலில் பல விவாதங்களை கிளப்பியிருக்கிறது. திமுக பாஜக உறவு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. நாங்களும் தான் எம்ஜிஆர் 100 நாணய வெளியீட்டு விழா நடத்தினோம். அப்போது எங்கள் கூட்டணியில் பாஜகவும் இருந்தனர். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் அவர்களை நாங்கள் அழைக்கவில்லை என கடுமையாக தன் விமர்சனங்களை பதிவு செய்தார் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான Edapadi பழனிசாமி. மேலும் இது குறித்து சீமானோ, எதற்கு செல்லா காசை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அந்த காசை வாங்கி கொண்டு டாஸ்மாக் சென்று கொடுத்தால் கூட ஒரு குவார்டர் கொடுக்க சொல்லு. திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது கோபேக் மோடி, கருப்பு குடை, கருப்பு பலூன், ஆளுங்கட்சியாக மாறிவிட்டால் welcome Modi, நேற்று ஏன் முதல்வர் காக்கி பேண்ட் போட வேண்டும் என்று திமுக எப்படியெல்லாம் பாஜகவிற்கு மறைமுகமாக ஐஸ் வைக்கிறது என்பது குறித்து தனது விமர்சனத்தை பதிவு செய்தார். பாஜக அன்றைய நாளில் திமுகவுடன் காட்டிய நெருக்கம் திமுக கட்சி வசம் இருக்கும் சிறுபான்மையினர் வாக்கு மற்றும் கூட்டணி உறவை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இனி வரும் காலங்களில் அதன் தாக்கத்தை திமுக சந்திக்கும் என அரசியல் பார்வையாளர்களும் கலைஞர் 100 நாணய வெளியீட்டு விழாவையொட்டி நடந்தேறிய அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். மேலும் மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு கொள்கை மாறுதலை அன்றைய நாளில் பாஜகவிற்கு ஐஸ் வைப்பதற்காக திமுக மேலோட்டமாக ஒன்றை செய்துள்ளது. திராவிட எக்கோசிஸ்டம் தமிழர்களின் பெருமைகளை தன்வசம் ஆக்கிக் கொள்ள பல முயற்சிகளை மேற்கொண்டது. அதில் மிக முக்கியமான ஒன்று ஐயன் திருவள்ளுவனை நாத்திகராக காட்ட முயற்சி செய்து வருவதுதான். முன்னாள் முதல்வர் கருணாநிதி பல தந்திரங்களை கையாண்டார். பல தரவுகள் thiruvalluvar ஆத்திகராகவே இருந்திருக்கிறார், திருக்குறளிலும் அவரது ஆன்மீக கருத்துக்கள் வெளிப்பட்டிருக்கும் என பல சான்றுகளையும் பலர் அடுக்கி வருகின்றனர். மேலும் ஐயன் வள்ளுவன் நெற்றியில் திருநீரிட்டு கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்திருந்ததாக பல வரலாற்று புகைப்படங்கள் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் கருணாநிதி ருத்ராட்ச மாலையையும் திருநீரையும் விலக்கிவிட்டு இறை நம்பிக்கை இல்லாதவர் என்ற தளத்திற்கு வள்ளுவனை காட்ட முயற்சித்தார். அதன் விளைவுதான் தற்போது வரை பல பொது இடங்களில் திருநீர் மற்றும் ருத்ராட்சம் இல்லாத வள்ளுவனது உருவங்களை நாம் பார்க்கிறோம் என்ற விமர்சனத்தை கருணாநிதி மீது தற்போதும் பலர் வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் கருணாநிதி நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழா அரங்கிற்கு வெளியே கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் கருணாநிதி மற்றும் thiruvalluvar சிலை புகைப்படத்தை கொண்ட ஒரு பேனருக்கு முன்னே பல குழந்தைகள் thiruvalluvar போல் வேடமிட்டு நின்று கொண்டிருந்தனர். அதில் அக்குழந்தைகளின் நெற்றியில் திருநீரும் கழுத்தில் ருத்ராட்சமும் அணிவிக்கப்பட்டிருந்தது. இப்புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வட்டமிட்டு வருகின்றன. இந்த சம்பவத்தை அறிந்த பெரியாரிஸ்டுகள், திமுக ஆதரவு சிறுபான்மையினர் மற்றும் பாஜக எதிர்ப்பு கூட்டணி கட்சிகள் அனைவரும் அதிர்ந்து போயினர். ஏற்கனவே கடந்த சில நாட்களாக அவர்களது புண்ணில் ஈட்டிகளை பாய்த்து வருகிறது திமுக. இதில் சித்தாந்த ரீதியாகவும் இப்படி திமுக பல்டி அடித்ததை பார்த்து கதறி அழ முடியாமல் நின்று கொண்டிருப்பதாக செய்திகள் வெளிவருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.